வணக்கம் நண்பர்களே, Rameshwar Jothidam தங்களை அன்புடன் வரவேற்கிறது. குருப்பியோ நமக. இப்போ அன்றாடம் செய்யக்கூடிய ஒவ்வொரு தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான நெருக்குதல்கள், இப்போ நம்ம நிறைய பேரை சந்திக்கிறோம், நிறைய பேர்கிட்ட வெவ்வேறு விதமாக உரையாடுறோம், வெவ்வேறு விதமாக பேசுகிறோம். அதே மாதிரி வாழ்க்கையில் வந்து நம்ம தினம் தினம் ஒவ்வொரு விஷயத்தையும் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இதை நம்மளால இயக்குறது யார்? நம்ம எதை வச்சு பேசுகிறோம்? நம்மளுடைய அறிவைத்தான் பயன்படுத்துகிறோம், நம்மளுடைய மனசை பயன்படுத்துகிறோம். இப்படி ஒன்று ஒன்றா நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு வந்து இதன் மூலியமாக தான் நம்மளுக்கு வந்து எல்லாமே நடக்குது, நம்மளுடைய அறிவினால் நம்ம இதை தப்பிச்சிட்டோம், நம்ம அதை செஞ்சிட்டோம், நம்ம அதை சம்பாதிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது வந்து நம்ம மனிதனுடைய நம்பிக்கையை பொறுத்து இருந்தாலும் உலகத்தில் வந்து ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு காரணம் இல்லாமல் நடக்குது என்பதை நம்ம எந்த விதத்திலையும் மறக்கக்கூடாது. எல்லாமே காரணம் கர்த்தா தான். ஒரு விஷயத்தோட ஒன்றோடு ஒன்று தொடர்பு படுத்தி தான் ஒன்று ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயம் இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும், நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா இன்றைய நாளில் என்ன கிழமை, என்ன திதி, என்ன நட்சத்திரம், என்ன ஓரை, என்ன சம்மந்தமான விஷயங்களை நீங்கள் பாருங்கள். உங்களுடைய அந்த நினைத்த காரியம் எது தொடர்பான விஷயத்தில் சக்ஸஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். குறிப்பாக வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு நிலம் வாங்கணும், அல்லது ஒரு விஷயத்தில் போய் ஒரு வேலை சம்மந்தமான ஒரு விஷயத்தை வாங்கணும், அதாவது ஃபினான்ஷியலாக ஒருத்தர் மூவ் பண்ணி ஏதாவது ஒன்று சக்ஸஸ் பண்ணணும், ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சிருந்து அந்த விஷயம் நடக்குதுன்னா அது தொடர்பான அந்த கிரக அமைப்பு அன்னைக்கு வலுவாக இருக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். அது மட்டும் அல்ல, இந்த கிரக அமைப்பு வலுவாக இருக்குது, மற்ற நாட்களுடைய நட்சத்திரத்துடைய அமைப்பு நல்லாயிருக்கு, ஓரை நல்லாயிருக்கு, எல்லாமே நல்லா இருக்குது. நம்மளுக்கு புத்தி நல்லா இருக்கணும். நம்மளுக்கு புத்தி நல்லா இருந்தால் தான் அந்த விஷயத்தை போய் நம்ம நல்லபடியாக செஞ்சு முடிக்க முடியும். எல்லா கிரகமும் இப்போ நம்மளோட பணம் இருக்குது, செல்வாக்கு இருக்குது, நம்மகிட்ட எல்லா சப்போர்ட்டிங் எல்லாமே கொண்டு வந்து கொடுத்துட்டாலும் நம்மளோட புத்தி நல்லா இருந்தால் தான் அதை வந்து சரியான இடத்துல போய் அப்ளை பண்ணி அந்த விஷயத்தை சக்ஸஸ் பண்ண முடியும். அதுக்கு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்திரன். அன்றைக்கு சந்திரன் எங்கே இருக்கார் அதை தான் சொல்லுவாங்க. சந்திரபலம் என்பது ரொம்ப முக்கியமானது. ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு கோச்சார ரீதியாக ஜாதகத்தில் வந்து என்ன இருக்கோ அதுதான் நமக்கு நட்சத்திரமாக வரும். அதே நேரத்தில் தினசரி கோச்சார ரீதியாக சந்திரன் எங்கே இருக்காரோ அதன் அடிப்படையில் தான் அன்றைய மனநிலை நம்மளுக்கு அமையும். அதை வச்சு தான் வந்து சந்திராஷ்டமம் சொல்கிறாங்க. ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த மாதிரி மறைவு இடங்களில் சந்திரன் இருக்கும்போது என்ன விளைவை ஏற்படுத்தும், நாலாம் இடம், அஞ்சாம் இடம், ஒன்பதாம் இடம், அப்போ இது போன்ற இடங்களில் இருந்துச்சுன்னா என்ன சந்திரனுடைய அமைப்பை ஏற்படுத்தும், சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காரு, சந்திரன் எந்த பாவகத்தில் இருந்து அந்த பாவகாதிபதி என்ன அமைப்பில் சந்திரனை பார்க்குறாரு, இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. ஸோ சந்திரன்கிறது எதுக்காண்டி இவ்வளோ இன்சிஸ்ட் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன விதமான வலுவாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஒரு சக்தியை மீறி நம்ம வந்து ஒரு வலிமையான செயல்பாட்டை நம்ம வைத்திருந்தாலும் நம்மளை இயக்குவதற்கு முக்கியமான விஷயம் என்பது புத்தி. அந்த புத்தியை இயக்குவதற்கு முக்கியமான விஷயம் சந்திரன். அந்த சந்திரன் யாருடைய கையில் இருக்கா? இறைவனுடைய கையில். அதாவது இறைவனுடைய கருணையே சந்திரன். அப்போ அந்த சந்திர பகவான் மறைந்து தேய்ந்து வருவதாக நம்முடைய சயின்ஸ் சொல்லுது. மறைந்து தேய்ந்து சயின்ஸ் சொல்ல சாஸ்திரம் சொல்லுது. ஆனால் ச அதோடைய அந்த நிழலையினுடைய வைத்து தான் வந்து சந்திரன் வந்து அமாவாசை பௌர்ணமியாக பூமிக்கும் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட அந்த நிழல் தான் வந்து நம்மளுக்கு மறைவாக நம்ம கருதி எடுக்கிறோம். இந்த மறைவு என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. எவ்வளவுக்கு எவ்வளவு அது மறைஞ்சிக்கிட்டு போகுதோ அவ்வளவுக்கு அவ்வளவு சந்திரனுடைய ஒளி பூமியில் விழுவது குறையும். எவ்வளவுக்கு எவ்வளவு சந்திரனுடைய ஒளி அதிகரிக்கிறது, அதாவது பௌர்ணமி நெருங்க நெருங்க சந்திரனுடைய பலம் அதிகரித்து கொண்டே வரும். அப்பொழுது நம்மை சுற்றி நடக்கக்கூடிய கோச்சார சந்திரனுடைய பலமும் அதிகரிக்கும். அதனால தான் வந்து வளர்பிறையில் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வந்து சில நேரங்களில் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். சில நேரங்களில் அதுக்கான தேய்பிறை காலங்களில் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா தேய்பிறை காலங்களில் சில விஷயங்கள் ரொம்ப அபரிமிதமாக வளர்பிறையை விட சிறப்பாக இருக்கும். ஆக நடக்கக்கூடிய விஷயம் என்ன, நான் எதுக்காக செய்யணும், என்ன விஷயம் செய்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வளர்பிறையா தேய்பிறையா என்பதை விட செய்யக்கூடிய காரியம் வந்து வளர்பிறைக்கும் தேய்பிறைக்கும் என்ன அடிப்படையில் தொடர்புல இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம முக்கியமாக எடுத்துக்கணும். அதன் அடிப்படையில் தான் அந்த விஷயம் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நம்மளுடைய புஜாக்க பலமோ நம்மளுடைய பலமோ நம்மளுடைய காசு செல்வாக்கு அந்தஸ்து எல்லாம் இருக்கும். ஆனால் விஷயம் தோற்று போகும். ஆனால் ஒன்றுமே இருக்காது. சாதாரண பேச்சுவார்த்தையிலேயே அந்த விஷயம் சக்ஸஸ் ஆகும். ஆக நம்ம செய்யக்கூடிய விஷயம் சந்திரனோடு, அன்றைய நாள் நட்சத்திரத்தோடு, அன்றைய காலகட்டத்தில் நடக்கக்கூடிய அந்த நேரத்தில் நடக்கக்கூடிய ஓரையோடு என்ன அமைப்பில் தொடர்பு இருக்குன்னு நம்ம பார்க்கணும். இது கண்டிப்பாக எல்லாராலையும் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது. இதை பார்த்து செய்பவன் யார் என்று கேட்டால் இறைவன் தான். அது அட் பர்சன்ட் கரெக்டாக எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கறது.